வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு பொருளாதார வல்லுநர் சிற்பி இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அல் ஜசீரா ஒரு ரொம்ப முக்கியமான இந்தியா குறித்து, இந்தியாவினுடைய பொருளாதாரம் குறித்து ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் பீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை செய்தது யாருன்னா, அந்த புலனாய்வை நடத்தியது ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படின்ற ஒரு அமைப்பு. அவங்க நடத்திய புலனாய்வு இன்னைக்கு அந்த செய்தியாக வெளிவந்திருக்கு. பொதுவா இன்னைக்கு பாஜக அரசில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் யாருமே வந்து அரசை விமர்சிக்க மாட்டார்கள், வாய் திறந்து பேச மாட்டார்கள் அப்படின்ற ஒரு போக்கு இருக்கு. ஆனா பாஜகவினுடைய அரசில் இருக்கக்கூடிய நித்தி ஆயோக்கினுடைய சிஇஓவாக இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் ஒரு கூட்டத்துல பேசுறாரு, வெளிப்படையாக பேசுறாரு. அவர் வெளிப்படையாக பேசிய விஷயம்தான், யாரும் வந்து இடன் கேமராலாம் வைக்கல. அவர் பேசிய விஷயத்தை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க, அதை கிராஸ் செக் பண்ணியிருக்காங்க, அது உண்மையா அவர் பேசினது அப்படின்ட்டு. இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை யாரும் பெருசா பேசல, ஊடகங்கள் இதை வந்து எடுத்து பேசியிருக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்திய மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய வகையில் தான் அரசு செயல்படுது. பொருளாதாரம் என்று வரும் பொழுது, நிதிநிலை அறிக்கை என்று வரும் பொழுது அரசை மக்களை ஏமாற்றக்கூடிய வகையில செயல்படுது அப்படின்னு அவரே வெளிப்படையாக சொல்றாரு. உண்மையிலே அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அந்த விஷயத்துல?
2014க்கு பிறகு இந்த பாஜக கவர்மெண்ட் வந்த பிறகு வந்து கிளியர் கட்டா ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. ஆமாந்தாங்க, நாங்க எல்லாம் உங்களை எல்லா விஷயத்திலும் ஏமாத்தி தான் இருக்கிறோம் அப்படின்றத வந்து ஒரு வார்த்தைகள் ரீதியாகவும் சொல்றாங்க, அதை சம்டைம்ஸ் வந்து டேட்டா ரீதியாகவும் சொல்றாங்க. சுப்பிரமணியம் niti aayog சொன்னது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து நமக்குன்னு ஒரு பாரம்பரியம், புரோட்டோகால்னு ஒன்று இருக்கு, நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக ஒரு ஆர்பிஐ கவர்னர் வந்து ஒரு பொது அவையில பேசினா கூட வந்து ஒரு விளையாட்டுத்தனமா பேசக்கூடிய டாபிக் கூட வந்து ரொம்ப பார்த்து பேசுவாங்க. ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல பேசும்போது, ஒரு காஃபி சாப்பிடும்போது பேசுறது கூட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும்.
கவனமா பேசுவாங்க.
டிரான்ஸ்பரன்சி, அக்கௌண்டிங் நிறைய விஷயங்களை இதை பாதிக்கும். பக்கத்துல யாருன்னா ஒருத்தர் ஒரு சென்சிட்டிவான அபிஷியல் இருப்பாரு, ஒரு ப்ரெஸ் ஆள் இருப்பாங்கன்னு. ஆனா இவர் வந்து ஒரு 500 பேர் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் க்ரௌட் கூப்பிட்ட இடத்துல வந்து இப்படிதான் நாங்க ஃபங்க்ஷன் பண்றோம் ரொம்ப தைரியமா சொல்லியிருக்காரான்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது எனக்கு. நான் அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஓ, பெருமையா சொல்றாரு, நாங்க மக்களை ஏமாத்துறோம்.
நான் அப்படிதான் நான் பாக்குறேன். நான் வந்து இதை இவர் ஏதோ வந்து தனக்கு பின்னாடி ஏதோ சீக்ரெட் கேமரா வச்ச மாதிரிலாம் நான் அதை பார்க்கல. ஆமாங்க, இந்த கவர்மெண்ட் வந்து இப்படிதாங்க நாங்க செயல்பட்டு இருக்கிறோம், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் வந்து அந்த கோணத்துல இருந்து நீங்க வந்து ஒரு பார்வையை வந்து ஃபர்ஸ்ட் எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். 500 பேர்ல ஊடகங்கள் சில பேரையும் கூப்பிட்டுருக்காங்க, ரொம்ப எலைட் டீம் தான் அது ஆக்சுவலா. ஸோ that means அப்ப வந்து அந்த ஊடகத்துல ஒரு சிஸ்டமிக் கொலாப்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத வந்து ஓப்பனா சொல்றாரு. I would not say he is exposed, he is telling us. எப்படி சொல்றாருன்னா வந்து இப்படிதான் நாங்க ஃபங்க்ஷன் பண்றோம் அப்படின்றத சொல்றாரு. ஆனா நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி இது வந்து மறுநாளேவோ இல்ல மறு வாரத்திலேயேவோ, ஏன்னா வந்து இதை கண்டுபிடிக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து niti aayog ஸ்டேட்மெண்ட்ஸ் பாக்குறது வந்து ஹார்ட்லி டேக்ஸ் 10 days கூட எடுக்காது ஆக்சுவலா.
ஸோ எடுத்து நீங்க வந்து ஒரு 10 நாள் கழிச்சு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய ஊடகங்கள் வந்து எடுத்துன்னு வந்திருக்க வேண்டிய சப்ஜெக்ட். ஆனா வந்து ஓகே, இது வந்து ஒரு ஒரு கோதி மீடியான்னு நம்ம சொல்றோம் இல்ல, கோதி மீடியாவால் ஒரு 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 மாயை இன்னைக்கு கிரியேட் பண்ணிருக்கீங்களா? இது மறைங்க, இதெல்லாம் வந்து பெரிய சப்ஜெக்ட் கிடையாது. ஏன்னா வந்து இது புது இந்தியா, இது உச்சபட்ச ஒரு இது நிர்வாகத்தோட தலைமை இதுக்குள்ள நடக்கிற ஒரு தவறு.
ஆக்சுவலா பேசினவர் வந்து நிதி ஆயோக்கினுடைய CEO. அவர் கூறிய விஷயங்கள் அப்படின்றது நிதி ஆயோக்கினுடைய கருத்தாகத்தான் எடுத்துக்கொள்ளணும். அதை நம்ம யாரும் கிராஸ் செக் பண்ண வேண்டிய அவசியம் கூட இருந்திருக்காது. அப்ப மீடியா அவர் சொன்னதை நேரடியாக அன்னைக்கே அவரை வெளியிட்டிருக்கலாம். இத்தனை நாட்கள் வெயிட் பண்ண வேண்டிய தேவையே இருந்திருக்காது. இன்னொருத்தர் வந்து அதை வந்து கிராஸ் செக் பண்ணி இதை வந்து ஒரு பெரிய செய்தியாக வெளியிடுறது வரைக்கும் இந்தியாவினுடைய ஊடகங்கள் காத்து கொண்டிருந்திருக்க வேண்டிய தேவையே இல்லை தானே.
நான் அதனாலதான் வந்து எனக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா வந்து ஒரு ஒரு இந்தியான்னா வந்து ஃபோர்த் எஸ்டேட்னு சொல்லக்கூடிய ஒரு எவ்வளோ ஒரு ஒரு ஹைலி சென்சிட்டிவா இருக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஊடகங்கள் இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய தவறு நடக்கிறத வந்து பாக்குறாங்கன்னு சொல்லும்போது எனக்கே அது வருத்தமா இருக்கு ஆக்சுவலா. நீங்க
சார், உண்மையிலேயே சுப்பிரமணியம் என்ன சொன்னார்? பினான்ஸ் கமிஷன் பற்றி அவர் வெளிப்படையா பேசியிருக்க விஷயம் என்ன?
சார் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து 14th finance, அதுதான் வந்து மைய கருத்து. 14th finance commission. Finance commission என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு 5 வருஷத்துக்கும் வந்து ஒரு ஒரு அரசாங்கம் வந்து பணத்தை வந்து எப்படி வந்து செயல்படுத்தணும், that is வந்து எப்படி வந்து வரவுகளை எப்படி பண்ண போகுது, செலவுகளை எப்படி பண்ண போகுது, அதுக்குரிய பட்ஜெட். ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன பேசுவோம்னா மைய கருத்தா வச்சு பேசக்கூடிய ஒரு காலத்தில் யூஸ் பண்ண வார்த்தை தான் பிளானிங் கமிஷன் யூஸ் பண்ணி இந்த வார்த்தை. இதுதான் இந்தியாவை இயக்கி கொண்டிருந்தது. இந்த பிளானிங் கமிஷன் வந்து மானிட்டர் பண்றதுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ற 2 ஏஜென்சி, RBI ஒன்று, CAG ரெண்டா பிரிச்சிருங்க நீங்க ஆக்சுவலா. ஸோ அந்த niti aayog Subramaniam சொன்னது அக்காலத்தில், இக்காலத்தில், அக்காலத்தில் இருக்கும்போது வந்து ஒரு அடிஷனல் செக்ரட்டரியா இருந்திருக்கார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன,
அவர் குறிப்பிடக்கூடிய காலம் 2013-14.
13-14. ஸோ 13-14 இவர் வெற்றி அடைஞ்சு உள்ள வராருன்னு வச்சுக்கோங்களேன். உள்ள பிஜேபி உள்ள வரும்போது இவங்களுக்கு வந்து அப்ப YV Reddy என்ன பண்ணிருக்காருன்னா, ஃபைனான்ஸ் கமிஷன் வந்து கொடுத்த பரிந்துரையின் பேரில் வந்து that is வந்து மாநிலங்களுக்கு பகிர்வு செய்ய வேண்டிய இது வரி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து 32% இருந்து 42% வந்து கொடுத்தது வந்து நம்ம வந்து we have to வந்து செயல்முறைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னது வந்து என்ன ஆயிருக்குன்னா வந்து இது அங்க போயிருக்கு. பிரதமர் மந்திரி ஆபீஸுக்கு போகும்போது வந்து இது எப்படி வந்து நம்மளால செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி என்ன ஆயிருக்கு, இவரை கூப்பிட்டுருக்காங்க. YV ரெட்டியை வந்து இவர் கூப்பிட்டு பேசியிருக்காரு.
இந்த இடத்துல தான் கேள்வி எழுது. இப்போ ஃபினான்ஸ் கமிஷன் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷனை கவர்மெண்ட் கிட்ட கொடுக்குது. அதாவது ஒட்டுமொத்த வரி வருவாயில 42% நீங்க மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு உத்தரவை போடுது, இல்லைன்னா ஒரு ரெக்கமெண்டேஷனை கொடுக்குது. அந்த ரெக்கமெண்டேஷனை ஏத்துக்கலாம், நிராகரிக்கலாம். ஆனா அதை தாண்டி இந்த ரெக்கமெண்டேஷனை மாத்தணும் அப்படின்னு கேட்கறதுக்கு அரசுக்கு அதிகாரம் இருக்கா?
கிடையாது. என்ன பண்ணலாம்னா இந்த ஒரே பாசிபிலிட்டி இதை ரிவ்யூ பண்ணக்கூடிய இவங்க ஃபினான்ஸ் கமிஷன் அப்பாயிண்ட் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா president of India. Constitution party coming under article 270 270 எல்லாத்துக்கும் வந்துருது ஆக்சுவலா. So they are not even answerable to RBI.
Very clear. இந்த சேர்மன் பொறுத்த வரைக்கும் வந்து சேர்மன் அந்த group of people are coming directly. So இவரை பொறுத்த வரைக்கும் வந்து YV ரெட்டியை வந்து இவர் என்ன பண்றாரு, ஆஸ் you said, அந்த இதில் சொன்னா 48 மணி நேரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு வந்து டேக்ஸ் ரெவன்யூ வந்து நான் திரும்ப வந்து இதெல்லாம் கொடுக்க முடியாது, it is not possible அப்படின்னு சொல்லிட்டு பிரதம மந்திரி பேசியிருக்காரு.
Modi வந்து கூப்பிட்டு YV Reddy கிட்ட பேசுறாரு, பினான்ஸ் கமிஷனுடைய தலைவரை கூப்பிட்டு பேசுறாரு.
YV Reddy கிட்ட பேசியிருக்காரு.
ஆக்சுவலா பார்க்க போனா சட்டப்படி பேசக்கூடாது.
பேசக்கூடாது, அதுதான் விஷயம். அப்ப இவர் என்ன சொல்றாரு, அதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. யாரு? பாபாவை பையான்னு ஏதோ சொல்றாரு இவர். ஆக்சுவலா இவர் என்ன சொல்றாரு, கூப்பிட்டு யாருக்கிட்ட சொல்றாருன்னு இவர் தான் சுப்பிரமணியம் கிட்ட, உங்க பாஸ் கிட்ட போயிட்டு சொல்லு, ஏன்னா இவர் அப்ப பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருக்கார், உங்க பாஸ் கிட்ட சொல்லு, இது குட்டிக்காரன் போட்டா கூட இது நடக்காது
YV Reddy Subramaniam கிட்ட சொல்றாரு, Modi கிட்ட போய் சொல்லு அப்படின்னு.
சொல்லிடு சொல்லிடு. ஏன்னா இவங்க இண்டிபெண்டன்ட் பாடி
ஓகே, Modi ஆனா கூப்பிட்டு பேசுறாரு YV ரெட்டிட்ட.
பேசுறாரு
அந்த பேசும்பொழுது சுப்பிரமணியமும் கூட இருக்கிறாரு. இந்த 3 பேரும் தான் இருக்காங்க.
ஸோ இவங்க 3 பேர் பேசும்போது அதுக்கப்புறம் இவர் வெளியில வந்துட்டு ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறம் இதை வந்து நீங்க வந்து கூப்பிட்டு இது மாதிரி சொல்லிடுங்க அப்படின்னு சொல்றாரு ஆக்சுவலா. ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது, இவர் as you know very well Arun Jaitley தான் அந்த அசைன்மெண்ட் எடுக்கிறாரு. ஓவர் நைட்டா 48 மணி நேரத்துல இவரும் அதுல இன்வால்வ் ஆகிறாரு
என்ன பண்றாங்க ஆக்சுவலா அதுக்கு பிறகு? இப்போ பினான்ஸ் கமிஷன் வந்து மறுத்துருது, நீங்க சொல்ற மாதிரிலாம் எங்களால பண்ண முடியாது அப்படின்னு.
சார். அதுக்கு பிறகு பண்ண ஸோ ஏன்னாவே இவங்க ஆல்ரெடி போட்டு வச்சுட்டாங்க.
அதுக்கு பிறகு Modi என்ன பண்றாரு?
That is வந்து பட்ஜெட் போட்டு வச்சுட்டாங்க.
பட்ஜெட் போட்டு வச்சுட்டாங்க.
பட்ஜெட்ல போட்டு வச்சதுல வந்து ஸ்டேட்டுக்கு அடிஷனல் ஃபண்டு கொடுக்கக்கூடாது, ஸோ சென்ட்ரல் ஸ்பான்சர்ட் ஸ்கீம்ஸ்னு சொல்லிட்டு போட்டது எல்லாத்தையும் போட்டு வச்சிருந்தோன்னே இப்போ என்ன ஆகுதுன்னா திரும்ப மறுபடியும் எல்லாத்தையும் ரீஒர்க் பண்ண வேண்டியதா இருக்குது.
ஓ
ஸோ அப்போ ரீஒர்க் பண்ணும்போது அந்த ஒரிஜினலா பிளான் பண்ண ஸ்கீம்ஸ் எல்லாமே என்ன ஆகுதுன்னா திரும்ப ரீஒர்க் ஆகுது.
சரி, அப்பா ஆக்சுவலா அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, நம்மளால ஃபினான்ஸ் கமிஷனை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், நாம சொல்றத அவங்க ரெக்கமெண்டேஷனா கொடுக்க வைக்க முடியும் அப்படின்ற ஒரு தைரியத்துல பட்ஜெட்டை ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
முடிவுக்கு வந்துட்டாங்க. முடியும் முடியும் பட்ஜெட் ரெடி பண்ணி
பண்ணி வச்சுட்டு அதுக்கு பிறகு ஃபினான்ஸ் கமிஷனை அணுகுறாங்க.
that இஸ் அதுல வந்து என்ன பண்றாங்க, மைய கருத்து என்ன, that is வந்து சென்டரை வந்து மோர் பவர்ஃபுல் ஆக்கி சென்டர் கண்ட்ரோல்டு ஃபண்ட்ஸ் ஆக்கி ஸ்டேட்டை வந்து டெவல்யூஷனை வந்து குறைக்கிறதுக்கு 10%
ஓகே, மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க கூடாது, அதுல குறைக்கணும், அதை குறைக்கணும்.
கொடுக்க கூட which is குறைக்கணும் அப்படின்ற that is வந்து ஓப்பனா டேரிங்கா சொல்லணும்னா வந்து ஒரு ஃபினான்ஸ் கமிஷன் கிட்ட பார்லிமெண்ட்ல வந்து குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸையும் அப்போசிஷன் வச்சுட்டு பேச வேண்டிய சப்ஜெக்டை ஒரு 2 பேர் பேசிக்க வேண்டியது.
பேக் டோர்ல பேசியிருக்காரு.
நீங்க அந்த காமெடி எடுத்துக்கோங்க. நீங்க வடிவேலு யார் பஸ் யார் தள்ளுறதுன்னு ஒரு கதை வரும் இல்லைங்களா, அந்த அந்த டிஸ்கஷன் தான் இந்த டிஸ்கஷன் நடந்திருக்கு ஆக்சுவலா.
ஓகே, ஸோ
மிக மிக ஆபத்தான டிஸ்கஷன் இந்த டிஸ்கஷன் ஆக்சுவலா.
ஒரு தைரியமா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது என்னன்னா, கான்ஸ்டியூஷனாவது மண்ணாவது, சட்டமாவது மண்ணாவது, அதை பத்திலாம் எங்களுக்கு கவலையே கிடையாது.
மண்ணாவது அப்படின்னு சொல்லிட்டு கவலை கிடையாது,
மாநிலங்களுடைய உரிமையாவது மண்ணாவது, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியாவது மண்ணாவது. நான் வந்து ஃபினான்ஸ் கமிஷனை போய் கேட்க போறேன், அவன் தந்துருவான், அதுக்கேற்ற மாதிரி நான் பட்ஜெட்டை முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
தந்துரும்.
அந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கிறாங்க 2014 ஆட்சிக்கு வந்த உடனே.
அந்த ஆட்சிக்கு வந்த உடனே அதை எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இவங்க நோன்னு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டுக்கிறாங்க, அந்த செஸ்ஸை உள்ள எடுத்துன்னு நுழைச்சிட்டாங்க.
ஓ,
ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா அப் டு 2013 காங்கிரஸ் முன்னாடி இருந்த காலகட்டம் வரைக்கும் 8.3% ஆஃப் டோட்டல் ரெவன்யூ தான் வந்து நீங்க இதுக்கு யூஸ் பண்ணியிருந்தது, செஸ்ஸுக்கு யூஸ் பண்ணியிருந்தது. இவங்க அதை அது அந்த அந்த புல்டோசிங் பண்ண ஆரம்பிச்சோடனே ப்ரொவிஷனை யூஸ் பண்ணி என்ன பண்ண ஒரு ஸ்பெஷல் ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல். அது என்ன ஸ்பெஷல்? அது நாங்க வந்து ஆயில்ல வந்து ஒரு செஸ் போட போறோம். ஓகே, ரோடு ப்ராஜெக்ட் நிறைய பண்ண வேண்டியது, இந்தியாவில் நிறைய ரோட் ப்ராஜெக்ட், அந்த கிளாஸை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கின்னு அது வந்து ஒரு ஏதோ கிரைசிஸ் டெவலப்மெண்ட் மாதிரி எடுத்துட்டு, ரோட் டெவலப்மெண்ட்டை கிரைசிஸ் டெவலப்மெண்ட் மாதிரி எடுத்துட்டு, இந்தியாவிலேருந்து நீங்கள் குப்பை அள்ள வேண்டியதை வந்து கிரைசிஸ் மாதிரி எடுத்துட்டு அந்த கண்டிஷன்ல தான் நீங்கள் செஸ் யூஸ் பண்ண முடியும். நீங்க எப்போ செஸ் யூஸ் பண்ணுன்றதை நல்லா நீங்கள் அந்த அந்த ஆர்டிகல் 270 271 படிச்சீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கு. Only for specific purpose. In fact வந்து அந்த ஃபினான்ஸ் கமிஷனோட இதுலேயே இன்டர் கவர்மெண்ட் டிரான்ஸ்ஃபரோட கான்செப்டே எப்படி சொல்லுதுன்னா, general purpose funds 2% of GDP கொடுத்தாகணும். அதே மாதிரி special purpose funds 4% of GDP. இதை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது நீங்க. இது வந்து ஜெனரல் பர்பஸ் ஃபண்டு தான் வந்து இவங்க ஃபினான்ஸ் கமிஷன் கொடுத்தது வந்து அவங்க ஸ்டேட்டோட அட்டானமியில் அவங்க சில பிளானிங் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாடு ஒரு ஸ்டேட் பிளானிங், அவங்களோட டோப்போகிராஃபி, டெமோகிராஃபி, அவங்களோட பாப்புலேஷன், அவங்களோட இண்டஸ்ட்ரியல் பேஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆல்ரெடி ஒரு பிளானிங் பண்ணி வச்சிருப்பாங்க. கேரளா ஒன் பிளான் பண்ணியிருப்பான், காஷ்மீர் ஒன் பிளான் பண்ணியிருப்பான். ஸோ அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ இது ஒரு பிளானிங்ல 5 இயர் பிளானிங்ல ஓடணும், இது ஒரு 4 இயர் பிளானிங்ல ஓடணும். இதை மைண்ட்ல வச்சு தான் வந்து இந்த ஃபினான்ஸ் கமிஷன் ஃபார்ம் பண்றது, அதுக்கு தான் ஃபார்ம் பண்றாங்க. ஸோ ஸ்டேட் அட்டானமில நம்ம தலையிடக்கூடாது. State autonomy will have its own plan. While integration of national with states பண்ணும்போது அவங்களோட ஹெல்த் ப்ரையாரிட்டிஸ் இல்லை வந்து எஜுகேஷன் ப்ரையாரிட்டி பண்றது, அது அதுல இதை கை வைக்காதீன்றதுக்காக தான் இதை பண்றது ஆக்சுவலா. ஆனா இப்ப நீங்க என்ன பாக்குறீங்க, நீங்க 8%ல இருந்து அப்ப நீங்க 24% போயிருக்குன்னா அப்ப நீங்க டெவல்யூஷனை வந்து மொத்தமா நீங்க வந்து வீக்கன் பண்ணி 1/3 வீக்கன் பண்ணிருக்கீங்க நீங்க.
அதாவது செஸ் அப்படின்னு போடும் பொழுது அதுல வரக்கூடிய ஃபண்டை நான் ஸ்டேட்டுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டிய தேவையில்லை, அதனால செஸ்ஸை இன்க்ரீஸ் பண்ணிடுறது.
தேவையில்லை. செஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது, டாக்ஸ் ஆன் டாக்ஸ்.
சரி, நீங்க சொன்னது போல செஸ்ன்றது ஒரு குறிப்பிட்ட குறிக்கோளுக்காக வசூலிக்கப்படக்கூடிய ஒரு வரி. அந்த குறிக்கோளுக்கு அந்த பணம் பயன்பட்டிருக்கா?
இது வந்து அந்த நேரத்துக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க, எனக்கு வந்து அந்த ஃபண்ட்ஸ் வேணும்னு சொல்லி இப்ப வாங்கிட்டீங்க. நீங்க. இப்ப ஆஸ் ஆஃப் நோ பாத்தீங்கன்னா நீங்க அந்த டேட்டாவும் சொல்லுது, இப்ப கிட்டத்தட்ட வந்து நமக்கு வர வேண்டிய சென்ட்ரல் ஃபண்ட்ஸ் பாத்தீங்கன்னா வந்து 5 லட்சத்தி சாரி 7,45,000 கோடி வந்து ஸ்டேட் ஷேர் வர வேண்டியது ஆக்சுவலா. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப செஸ் போட்டதுனால வந்த விளைவு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து 5 லட்சம் கோடிக்கு மேல போயிடுச்சு. ஸோ 3 லட்சம் கோடி ஸ்டேட்ஸுக்கு அடிஷ்னலா போக வேண்டிய ஃபண்ட்ஸ் போல. ஒன் அது ஒன். சரி, அதை என்ன பண்றாங்கன்னா 2018ல இருந்தே என்ன பண்றா, cag வந்து தொடர்ந்து மானிட்டர் பண்ணினே வரான். அதுல ரீசெண்டா கூட நீங்க பாத்தீங்கன்னு நினைக்கிறேன், டோல்ல பார்த்ததெல்லாம் கூட அதுல இதுல வருது. ஸோ அதுலயும் cag ரொம்ப ஸ்ட்ராங் வார்னிங்கே கொடுத்துருக்கான். ஒரு செஸ்னா என்ன, எப்படி அந்த அக்கௌண்டிங் எப்படி பண்ணணும் அப்படின்னு கிளியரா சொல்றான். ஒரு தேவைக்காக ஒரு ஹெட்டை கிரியேட் பண்ணிடுவீங்க, கிளியர் கட்டா ஹெட்டை நீங்க கிரியேட் பண்ணுவீங்க.
உதாரணத்துக்கு கல்விக்கான செஸ் அப்படின்னு போடுறோம்.
கல்விக்கான செஸ், நீங்க அதை ஆபியான்னு சொல்லுங்க, சச்சுன்னு சொல்லுங்க, சம் நேம் கொடுத்து ஒரு அக்கௌண்டிங் ஹெட் கிளியரா கிரியேட் பண்ண நீங்க.
சரி
ஸோ that means accounting ஹெட்னா then I am becoming accountable.
சரி, அது கிரியேட் பண்ணணும். பட் அது கிரியேட் பண்ணாங்களா அவங்க? அதுக்காக பயன்படுத்தினாங்களா?
Create பண்ணிட்டாங்க, ஃபண்டையும் வாங்கிட்டாங்க.
ம்
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம் கோடி ஃபண்டுக்கு மேல வாங்கிட்டு, ஆனா அதுல கிட்டத்தட்ட 50 to 60% ஃபண்ட்ஸை அந்த பர்பஸ்க்கு யூஸ்
ம் எதற்காக வாங்கினாங்களோ அதுக்கு பயன்படுத்தல.
பண்ணல. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இதுதான் வந்து சிஏஜியும் இதை லைட்டா வார்னிங்கும் பண்ணிருக்கு. நீங்க வந்து ரெண்டு பண்ணிருக்கீங்க. That is வந்து ஒன்னு, அந்த எந்த பர்பஸ்க்காக மக்களை நீங்க டாக்ஸ் பண்ணி செஸ்ன்னு போட்டு வாங்குனீங்களோ, ஒரு கிரைசிஸ்ன்னு சொல்லி தான் வாங்குறீங்க நீங்க, அதை வந்து யூஸ் பண்ணல, நம்பர் 1. அதை பண்ணது மட்டும் இல்லாம கொஞ்ச நாள் அதை ஐடியலா வேற வச்சிங்க அந்த ஃபண்ட்ஸை. ஸோ ஸ்லீப்பிங் மணி பயன்படுத்தாம ஐடியலா பண்ணிட்டு நாங்க அழுத்தம் கொடுக்குறோன்னு சொன்னா நீங்க என்ன பண்றீங்க, அதை நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க ஜெனரல் ரிசர்வுக்கு, which is a major accounting flaw.
பயன்படுத்தாம
ஒரு கண்ட்ரி லெவல்ல நான் அதுதான் முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்ன பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு கண்ட்ரிஸ் ஹெட் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல நடக்கிற விஷயத்த ஒரு பொது அவையில போட்டு சொல்றாருன்னு சொல்லும் போது இது தெரிஞ்சுதான் பேசியிருப்பாரோன்னு எனக்கு டவுட் வருது எனக்கு. ஸோ அந்த அக்கௌண்டிங் ஃபிளா வந்து இன்னைக்கு cag இத்தனை தடவை வார்னிங் கொடுத்தும் கூட, இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு நான். இப்போ நீங்களும் நானும் கிட்டத்தட்ட வந்து 105 ரூபா நீங்க வந்து ஒரு இது கொடுத்துருங்க, சென்னையை பொறுத்த வரைக்கும் 105 ரூபா நீங்க கொடுத்துருங்க, ஒரு லிட்டர் கொடுத்துருங்க.
1 லிட்டர் பெட்ரோலுக்கு கொடுக்குறோம்.
அதுல கிட்டத்தட்ட 14 ரூபாய் கிட்ட வருதுன்னு வச்சுக்கோங்க, ரஃபா 10ல இருந்து 14 ரூபா கிட்ட இந்த செஸ் வந்து.
செஸ் வருது.
சரி, அது எதுக்கு, எந்த பர்பஸ்க்காக யூஸ் பண்ணாங்க? பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிருக்கணும், ரோட் டெவலப்மெண்ட் யூஸ் பண்ணா இவன் கிளைம் பண்ணாங்க சாலை.
சாலை போடுவது,
ஆனா cag என்ன சொல்றான்னா 20க்கும் 21க்கும் இடைப்பட்ட காலத்துல 1,28,000 கோடியை அப்படியே நீங்க நான் யூட்டிலைஸ்டா விட்டுருக்கீங்க அப்படின்றான்.
சாலையும் போடல, வேற எதுக்கும் பயன்படுத்தல.
வேலை இடத்துக்கும் பயன்படுத்தல. அப்ப ஸோ அதை இப்ப அடுத்த ஸ்டெப் என்ன பண்றீங்க? இது கேட்டா இது வந்து ரிசர்வுக்கு போகாத, அந்த ரிசர்வுக்கு போகணும். That is எந்த அக்கௌண்ட் ஹெட் கிரியேட் பண்ணா, சரி இந்த வருஷம் பண்ண முடியலங்க, மழை வந்தது, பூகம்பம் வந்து.
அடுத்த வருஷம் சாலை போடுறதுக்கு அதை பயன்படுத்தணும்,
ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த அக்கௌண்ட்ல இருந்து ஜெனரல் ஃபண்டுக்கு யூஸ் பண்றது, அப்ப எங்க வராங்கன்னு புரியுதுங்களா?
வேற ஒரு தேவைக்காக.
அப்ப ஸ்டேட் டெவல்யூஷனை இந்த பக்கம் இப்படி ஒரு கதை சொல்லிட்டு இங்க எடுத்து வந்து சென்ட்ரல் ஃபண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜெனரல் எக்ஸ்பென்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கிறது.
ஓகே. ஓ, மாநிலங்களுக்கு வர வேண்டிய அந்த பணத்தை மத்திய அரசு தன்னுடைய இதுக்கு, ஒன்றிய அரசு தன்னுடைய இதுக்கு மாத்துறதுக்கான ஒரு வழியா இந்த செஸ்ஸை பயன்படுத்தியிருக்காங்க.
தன்னோட ஒரு வழி. இது மேஜர் அக்கௌண்டிங் ஃபிளாங்க. இது முன்னாடியெல்லாம் வந்து ஒரு cag வந்து ஒரு சின்ன ரிப்போர்ட் கொடுத்தா கூட வந்து அதை மீடியாக்களும் சரி மற்ற வாட்ச் டாக்ஸ் எல்லாருமே வந்து அதை சீரியஸ் ஆக்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய இத்தனை ஏஜென்சிஸ், அது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டா இருக்கட்டும், இல்லை சிபிஐயா இருக்கட்டும், இல்லை சிஏஜியா இருக்கட்டும், இல்லை ஈவன் நீதித்துறையா இருக்கட்டும், ஏன் வந்து இதை வந்து யாருமே சீரியஸா எடுத்துக்க மாட்டேன்றாங்க? இது வந்து இந்தியா வந்து பொதுமக்களுக்கான இந்தியா தானே இது. 130 கோடி மக்களோட வரி பணம்ங்க இது. இது ஆக்சுவலா ஒரு வரி. இந்த வரி பணத்தை வந்து ஒரு வரி சுமத்துறதுக்கு வந்து ஒரு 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 நாம்னு ஒன்று இருக்குல்ல, நீங்க அதுக்காக தான் நீங்க பிளானிங் பண்றீங்க. நீங்க ஃபினான்ஸ் கமிஷன்ல பிளானிங் பண்ணி இவ்வளவு வாங்கினா போதும், ஏன்னா எங்களோட தேவை இது வந்து எப்படின்னா எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு இல்லைங்க அடுத்த மாசம் திடீர்னு எனக்கு ஒரு செலவு வருதுங்க, அதனால மக்கள்கிட்ட ஒரு வரியை பாஸ் ஆன் பண்ணிக்கிறேங்கன்ட்டு அது எப்படி பண்றீங்க நீங்க? அத்தை தேவை எனக்கு, ஆனா நீங்க ஸ்டேட்டு உங்க வழியாவே வாங்கி அதை நான் யூஸ் பண்ணிட்டு பேரை வந்து யாருக்கு கிட போகுது இப்ப? ஆனா சொல்றது என்ன சொல்றீங்க, நீங்க உங்ககிட்ட வரியை குறைச்சிக்கோங்க அப்படின்றீங்க நீங்க.
ஓகே, இப்போ அந்த ஆர்டிக்கல்ல சுப்பிரமணியம் பேசுனதா சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபினான்ஸ் கமிஷன் அதற்கு ஒத்துக்கலை அப்படின்ன உடனே நாங்கள் அந்த 2 நாள்ல பட்ஜெட்டை மாற்றணும். அந்த மாற்றும் போது என்னென்னலாம் செஞ்சோம் அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறார். எது எதற்கெல்லாம் நிதியை குறைச்சோன்னு சொல்லியிருக்கிறார்.
மொத்தம் வந்து 4 துறை வச்சிருந்தாங்க. கல்வித்துறை ஒன்று, இன்னொன்று சுகாதாரத்துறை ஒன்று, இன்னொன்று வந்து விமன், 3 துறை. மொத்தம் இந்த 3 தான் மையப்படுத்தி பேசினா, நாலாவது வந்து பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், குழந்தைங்க மேம்பாடு சொல்லி.
இந்த குழந்தைகள் மேம்பாடும் அந்த பெண்கள் கீழே வந்துடும்.
ஸோ இதுல வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 60,000 கோடி வந்து அப்படியே வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல
அதாவது ஃபினான்ஸ் கமிஷன் நம்மளுக்கு ஒரு ஃபேவரா ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சு பட்ஜெட்டை போட்டு வச்சிருக்கிறாங்க.
செய்யல,
அந்த பணம் வரல, உடனே எந்த பணத்துல கை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா பெண்கள், குழந்தைகள், கல்வி இதுல இருந்து கை வச்சிருக்கிறாங்க.
பண்ணல. குழந்தைங்க கல்வி
அதுக்கு கொடுக்க வேண்டிய ஒதுக்க வேண்டிய தொகையை குறைச்சிருக்கிறாங்க, பாதியா குறைச்சிருக்கிறாங்க.
குறைச்சிரு, பாதியா குறைச்சிருக்காங்க. ஸோ இதோட வெளிப்பாடு தான் வந்து அதுலயே பார்த்தீங்கன்னா அந்த அந்த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ்ல அழகாக சொல்லியிருக்காரு. அவர் எப்படி போட்டிருக்காருன்னா, அந்த வீடியோ போடும்போது அது பிப்ரவரி, I think February 26 அந்த பார்லிமெண்ட் செஷன்ல இவர் பேசுறாரு. நான் நினைக்கிறேன் இது வந்து ஃபினான்ஸ் கமிஷனுக்குள்ள நடந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, அவங்கக்குள்ள பண்ணாத இது பண்ணாதனால வந்து நாங்க வந்து அதை வந்து செஞ்சுட்டு போயிட்டு இருக்கோம், நாங்க அக்செப்ட் பண்ணிக்கணும் 42%
அதாவது ஒரு பக்கம் ஃபினான்ஸ் கமிஷன் கிட்ட போய் குறைக்க சொல்லி கேட்டுட்டு அவங்க குறைக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு பிறகு பார்லிமெண்ட்ல வந்து மக்களை மிஸ்லீட் பண்ற மாதிரி பிரதமர் பேசியிருக்கிறார்.
கேட்டுட்டு சொன்னது. பிறகு மிஸ்லீட் பண்ணி பேசியிருக்கார். அதை கரெக்ட் தெளிவாகவே யூஸ் பண்ணியிருக்காரு. நாங்க 42% நாங்க அக்செப்ட் பண்ணிக்கணும்னு வேற சொல்லியிருக்காரு.
ஆமா,
அது பதிவில் இருக்கு இப்ப லோக்சபா டிவியில இது பதிவில் இருக்கு. இப்ப இது
பதிவில் இருக்கு. யோசிச்சு பாருங்க சார், இப்போ பிரதமர் வந்து சொல்லிய பேசிய விஷயம் தவறு, அதுவும் நாடாளுமன்றத்துல பேசிய விஷயம் தவறு அப்படின்னு நித்தி ஆயோக்கினுடைய CEO பேசிய வீடியோ நம்ம கிட்ட இருக்கு.
நான் வீடியோ இருக்கு. ஸோ நான் இதெல்லாம் தான் எனக்கு வந்து ஒரு என்ன ஆச்சு இந்திய மீடியாக்கள் ஊடகங்களுக்கு. இப்ப நீங்களும் நானும் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி ஒரு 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 லோக்கல் ஊடகங்கள்ல பேசக்கூடிய விவாதமா இது. நம்மளும் பேசணும், நிச்சயம் பேசணும் நம்ம. ஓகே, நீங்க தான் வந்து இப்ப இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளிக்கொண்டு வந்து எடுத்துன்னு வரீங்க. நீங்க ஒரு அன்னைக்கே வந்த டாபிக்கு ஈவன் மார்ச் 2016லயே சில பதிவுகள்லாம் இருக்கு. அதுக்கு பிறகு வந்த ரகுராம் ராஜன் கொடுத்த டாபிக்ஸ் இருக்கு. இப்ப வைவி ரெட்டியும் கொடுத்துருக்காரு. வைவி ரெட்டி சில டிஸ்கஷன்லாம் பிளேஸ் பண்ணிருக்காரு ஆக்சுவலா. ஸோ அப்ப வந்ததெல்லாமே வந்து விவாதத்துக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் லோக்சபா டிவியில இவர் பேசின விவாதமும் வரல. ஏன்னா இது அதையும் கனெக்ட் பண்ணாலே முடிஞ்சு போச்சு. ரெண்டு வலிமையான ஆதாரங்கள், மிக வலிமையான ஆதாரங்களே வந்து மக்கள் அப்ப வந்து மக்கள் வந்து முட்டாள் ஆக்கியிருக்காங்களா இல்ல வந்து மக்களை வந்து இவங்க எப்படி புரிஞ்சுட்டு இருக்காங்கன்னா நாங்க எனக்கும் புரியாத விஷயமா இருக்கு. இப்ப இல்ல நான் முதல்ல சொன்ன பாயிண்டா
அப்போ நாடாளுமன்றத்துல தவறாக வழிநடத்தினார் அப்படின்றதுக்கான ஆதாரம் இன்னைக்கு நம்மளுக்கு கையில கிடைச்சிருக்கு. வெறும் வந்து சுப்பிரமணியம் பேசினதை மட்டும் அவங்க ஆதாரமா முன்வைக்கல, அந்த பினான்ஸ் கமிஷன்ல அதிகாரிகளாக இருக்கிறவங்ககிட்ட பேசி இருக்கிறாங்க ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ், அதை வந்து சரிபார்த்து அந்த விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க.
பேசியிருக்காங்க,
அப்போ இன்னைக்கு நாடாளுமன்றத்தை தவறாக வழி நடத்தினது, பொய் சொன்னது, அதற்காக நாடாளுமன்றத்துல பிரதமருக்கு எதிராக இந்த பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் கொண்டு வரலாம்ல, எதிர்கட்சிகள் செய்யலாம்ல அதை.
முடியும், செய்யலாம். வலுவான ஆதாரம் இருக்கு, 2-3 ஆதாரம் இருக்கு. அது மட்டும் கிடையாது. ஆக்சுவலா டிமானிட்டைசேஷனே வலுவான ஆதாரம்.
ஆமா, சுப்பிரமணியம் அதோட நிக்கல, அவர் பேசும்போது ஜிஎஸ்டியை பத்தியும் பேசியிருக்கிறாரு. ஜிஎஸ்டி பத்தி என்ன சொல்றாரு சார் அவர்?
ஜிஎஸ்டியும் சொல்லியிருக்கு சார். ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்றாருன்னா வந்து ஆல்ரெடி வந்து நம்ம வந்து நல்ல வந்து ஓரளவுக்கு வந்து இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு டாக்ஸ் ஸ்ட்ரக்சர்ல நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சிருக்கோம். இது மேல இவங்களை வந்து டாக்ஸ் பண்றதுக்கு தேவையும் கிடையாதுன்றதும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அங்கேயும் வந்து இவங்க வந்து அதை கேட்டுக்கிற ஒரு மனோநிலையே இல்லை. ஆக்சுவலா மனோநிலை இல்லை, மனநிலை இல்லை.
கவர்மெண்ட் அந்த மனநிலையில இல்ல, பாஜக அரசு அந்த மனநிலையில இல்ல.
அப்ப இவருக்கு எப்படி சொல்றது தெரியல. ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அருண் ஜேட்லி நல்லா தான் செயல்பட்டாரு. ஆனா இந்த விஷயத்துல எனக்கு தெரிஞ்ச அருண் ஜேட்லியுமே வந்து அவருக்கு துணை தான் போயிருக்காரு ஆக்சுவலா. ஏன்னா எப்ப வந்து இவர் ஒய்வி ரெட்டியும் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து முடியாதுன்னு சொன்ன உடனே நீங்க போடுங்க நீங்க போடுங்கன்னு சொல்லி அந்த செஸ் அந்த வருஷமே செஸ் கூடி இருக்கு, செஸ் கூடி இருக்கு, செஸ் கூடாம பண்ணிருக்காரு. அதுதான் நான் சொல்ல வரேன் நான் ஆக்சுவலா. அந்த இந்த பட்ஜெட்டையும் குறைச்சி தன்னோட செஸ்ஸையும் கூட்டியிருக்காங்க.
சரி, அவரு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ஸோ
ஜிஎஸ்டின்னு சொல்லும் பொழுது சுப்பிரமணியம் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, மாநிலங்களினுடைய கழுத்தை நெரித்தோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. எதற்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு சார்?
சார் அதுதான் சரி. நீங்க வந்து இதுதான் வந்து சித்தாந்தம் நீங்க சொல்றீங்கல்ல, அந்த சித்தாந்தம் முதல்ல இருந்தே அவங்க அதுதான் வெளிப்படுத்துறாங்க. தேர்தலில் வின் பண்ணி மேசிவ் விக்டரியில வின் பண்ணி வந்து ஒரு 6 மாசம் கூட ஆகல. அப்ப யாருன்னா அதை பண்ணுவாங்களா? ஸோ அவங்களோட சித்தாந்தம் என்ன சொல்றதுன்னா, எனக்கு இந்த மாநிலன்ற ஐடென்டிட்டி எனக்கு I'm not interested. So அதனால தான் முதல் அடி எங்க கொடுக்குறேன் நான், ஃபைனான்ஸ் கமிஷனுக்கே கொடுத்துறேன் நான். ஸோ ஒய்வி ரெட்டி அதனால நீங்க இன்னைக்கு முதல்ல எங்கிட்ட எப்படி கேட்டீங்க சார், எப்படி சார் அவர்கிட்ட போனாருன்ட்டு. என்னோட சித்தாந்தத்தை நான் உங்ககிட்ட வெளிப்படுத்துறேன். உங்க கான்ஸ்டியூஷன், நம்ம இந்தியாவில கான்ஸ்டியூஷன் ஒன்று இருக்கிறத நான் மதிக்கிறதுக்கே நான் விருப்பப்படல. ஆஸ் பர் புரோட்டோகால் நீங்க பேசக்கூடாதுல்ல ஃபைனான்ஸ் கமிஷனோட, நீங்க இதுல தானே வச்சு பேசணும். நீங்க ஒண்ணு நீங்க நோட் அனுப்பலாம் பிஎம் பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ்ல இருந்து த்ரூ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வழியா asking for finance commission chairman to finance commission. ஏன்னா வந்து finance minister cannot directly talk to And it is an independent body reporting to president. நான் முதலே சொல்லினுக்கிறேன் நான்.
அதான் இன்னும் மக்கள் இதை தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு உதாரணத்தை எனக்கு தோணுதை நான் சொல்றேன்.
ம்
உதாரணத்துக்கு இப்போ நம்ம தேர்தல் ஆணையம் அப்படின்றது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி.
ம்
தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணுது தேர்தல் இந்த தேதியில நடக்குது அப்படின்ற போது, அப்போ ஒன்றிய அரசு தேர்தல் ஆணையர்கிட்ட கூப்பிட்டு உட்கார வச்சு இல்ல இந்த தேதி எனக்கு வேணாம், இந்த தேதியில மாத்திரு அப்படின்னு சொல்லுவதற்கு அதிகாரம் கிடையாது.
கிடையாது கிடையாது, செஞ்சிருக்காங்க.
அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு செஞ்சிருக்கிறாங்க அவங்க. ம் ம்
அதுதான் இது. நீங்க இப்போ எல்லாருமே பார்க்க வேண்டிய விஷயம் அதுதான்.
ம் ம்
உங்க விஷயத்துல நான் தலையிடுவேன், எலக்ட்ரல் ஹெட்டோட தலையிடுவேன். நான் வந்து இப்ப நீங்க சொல்லக்கூடிய ஃபினான்ஸ் பில்லர் தான் வந்து finance commission, not even RBI. Finance commission is ultimate head. இந்தியாவில் வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் பாடி நம்ம எல்லாம் நினைச்சிருக்கோம் டிஃபென்ஸோட ஹெட்டோட பேசுறது இதோட பேசுறது. ஆக்சுவலா அவங்க எல்லாம் கிடையாது. இது கடைசியில வந்து நிக்கிற சாவி கொத்து யாருக்கிட்ட நிக்கிறதுன்னா இவர்கிட்ட தான் நிக்குது, ஒய்பி ரெட்டி.
ஆனா இன்னொரு விஷயத்த கூட அந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வந்து குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். Narendra Modi முதலமைச்சராக இருந்தபோது பினான்ஸ் கமிஷன் வந்து 50% டாக்ஸ் கலெக்ஷனை வந்து ஸ்டேட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை அவர் முன் வச்சாரு அப்படின்னு.
இன்னைக்கு என்னோட நாட்டோட நிதி நிலைமையிலேருந்து வெவ்வேறு பொருளாதார இண்டிகேட்டர்னு சொல்லக்கூடிய எல்லாமே மிக மிக பலவீனமான நிலைமையில இருக்கு. ஆனா நீங்க எப்படி என்ன ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கீங்க? நான் 11 நாள் அனுஷ்டானத்துல இருக்கேன்னு ப்ரொஜெக்ட் பண்றீங்க. அதை நம்பக்கூடிய லெவலுக்கு சிலதை பண்றீங்க நீங்க. நம்ம நம்ம தெளிவா இருக்கணும்ன்றத நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம். That is வந்து ஊடகங்கள் மட்டும் தெளிவா இருக்கக்கூடாது, மக்களும் இந்த விஷயம். ஏன்னா வந்து எலெக்ஷன் வரத்துக்கு இன்னொரு 4 மாசம் தான் இருக்கு. ஆக்சுவலா என்னென்ன நாடகங்கள் நடக்க போகுதுன்றது எனக்கு தெரியாது. இது வந்து நாடகத்தோட சீசன் நீங்க சொல்லுவீங்க இல்லையா, வந்து டிசம்பர் சீசன் நாடக சீசன் மாதிரி அடுத்த ஜனவரி டு மேபி இன்னொரு ஒரு 4 வாரத்துல வந்து எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துருத்தா கூட என்னென்ன நாடகங்கள் நடக்கும் தெரியாது. ஆனா மக்கள் விழிப்பா இருக்காங்களா? இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்ததே வந்து மக்களுக்கு வந்து தெரியாத லெவலுக்கு போயிருக்கா, இல்ல வந்து அந்த லெவலுக்கு மக்களை வந்து திசை திருப்பி வெவ்வேறு தலைப்புகள் நாடக தலைப்புகள் கொடுத்துட்டு இருக்காங்களா நான் பாக்குறேன்.
சரி, இறுதியாக சார், இப்போ இந்தியாவினுடைய கடன் நிலைமை பற்றி என்ன, இப்போ இந்தியாவோட கடன் நிலைமை எப்படி இருக்கு?
ஸோ இந்திய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2014 வந்து 99 லட்சம் கோடி இருந்து இன்னைக்கு 300 லட்சம் கோடி. அந்த வளர்ச்சியே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சரியில்லை. ஓகே, அந்த வளர்ச்சி வந்து ஆக்சுவலாக நமக்கு வளர்ச்சியா இருக்கு, நமக்கு தேவையான வளர்ச்சி வேகம் ஜிடிபின்னு சொல்றீங்கல்ல, அந்த வளர்ச்சி வேகம் வந்து நமக்கு இன்னைக்கு தேவை வந்து 12% ஆக்சுவலா.
ம்
ஓகே, நீங்க கோவிட் இருக்கோ இல்லையோ அது வேற கதை. ஆனா நம்ம க்ரோ ஆயின்னு இருக்கிறது 6% இவங்க அபிஷியல் கிளைம் பண்றது. அதை வந்து 2-3 எக்கனாமிக் அட்வைசர்ஸ் லைக் அபிஜித் எல்லாருமே சொல்றது வந்து கிடையாது, 1.5ல இருந்து 3% தான் வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்றது சொல்லும் போது இன்னைக்கு அப்ப நம்மளோட பொருளாதாரத்தோட நிலைமை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இவங்க சொல்ற 300 லட்சம் கோடியில மேபி 180 லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தோட பாரோயிங்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா 200 லட்சம் கோடிக்கு மேல ஆயிடுச்சு.
கடன் மட்டும்.
கடன் மட்டும் ஆயிடுச்சு இந்த 8-10 வருஷத்துல. அது எதுக்கு வாங்கியிருக்காங்கன்னு கேட்டா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்னு சொல்லி வாங்கியிருக்கிறாங்க. இது அவங்க cag இருந்து மற்ற அறிக்கைகள்லாம் சொன்னா இந்த கமிட்மெண்ட் உங்களுக்கு தேவையா அப்படின்றது. ஏன்னா வருடா வருடம் இதற்கு இவங்க சர்வீஸ் பண்ற காஸ்ட் இருக்கு இல்லைங்களா? இவங்க சொல்றது வந்து கவர்மெண்டோட பாரோயிங் காஸ்ட் வந்து 7% வட்டின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய கவர்மெண்டோட cost of fund servicing that இது டிபார்ட்மெண்டல் காஸ்ட் எல்லாம் சேர்த்து வரும்போது கிட்டத்தட்ட 14% வருது. அதோட வெளிப்பாடுன்னா வருட வருடம் நீங்க கட்டுறது வந்து 66 லட்சம் கோடி கட்டின்னு இருக்கீங்க.
அப்பா.
300 லட்சம் கோடியில கிட்டத்தட்ட 66-70 லட்சம் கோடி நீங்க பாரோயிங் இப்போ ஒரு 2 days back business line வந்திருக்கு.
ஓ.
இது வந்து மிக மிக ஆபத்தான விஷயம் அப்படின்றாங்க. சொல்லும் போது அவன் தெளிவா சொல்றான், கவர்மெண்ட் பாரோயிங்க்கும் பிரைவேட் பாரோயிங்க்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, பிரைவேட் பாரோயிங்ல கார்பரேட் செக்டர் வந்து ஒரு கன்சியூமர் ப்ராடக்ட் வந்து எப்படி வந்து பிரைசிங் பண்ணணும்னு தெரியும், இல்ல காஸ்ட் எப்படி கட் பண்ணணும்னு தெரியும். அவன் வந்து அந்த ப்ராஃபிட்டபிலிட்டி ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டு போயிடுவான். பட் இது வந்து government is not a revenue earning body, government is a public servicing body. நீங்க ஏன் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு பாரோயிங் வந்து at the cost of, இப்போ நீங்க BSNL டிமானிட்டைசேஸ் பண்ற அசெட்லாம் ஒரு உதாரணம் சொல்றீங்கல்ல, அதெல்லாம் இந்த மாதிரி தேவையில்லாத காஸ்ட்டுக்கு தான் இது ஆக்சுவலா. ஸோ அப்போ எல்லா இன்ஃப்ராஸ் இப்போ அடுத்து குறி வைக்கிறது இவங்க ரயில்வே லேண்ட்ஸை குறி வைக்கிறது, அந்த மாதிரி பெரிய பெரிய அசெட் எல்லாம் குறி வைக்கிறாங்க.
ஓ.
ஸோ எதுக்கு இதெல்லாம் தேவை?
கண்மூடித்தனமாக கடன் வாங்கிட்டு பொது சொத்துக்களை, மக்களுடைய சொத்துக்களை வித்து கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
இது ஏறத்தாழ ஒரு நான் எப்படி பார்க்கறேன்னா கொச்சையா முடிக்கணும்னா, சமீப காலத்துல ஒரு 6 மாசம் 8 மாசம் முன்னாடி ஸ்ரீலங்கால ஒரு பிரச்சனை ஆச்சு தெரியுங்களா?
ஆமா.
6 மாசம் கரண்ட் இல்லைன்னு சொல்லி ஆரம்பிச்சு தெரியுங்களா? இது என்ன இந்தியா அந்த கட்டத்தை நோக்கி நவுருமோ அப்படின்னு ஒரு பயம் வருது எனக்கு ஆக்சுவலா. ஏன்னா இன்னைக்கு நீங்க பாரோ பண்ணிட்டு விட்டுறீங்க, இதை வரக்கூடிய அரசாங்கங்கள் வந்து நீங்க இப்ப நம்ம சொன்னது வந்து 300 லட்சம் கோடி, 300 லட்சம் கோடிக்கு இது பத்தாது. நீங்க 600 லட்சம் கோடி நீங்க ஜிடிபி இருந்தாதான் இதை சர்வீஸ் சேஃபா சர்வீஸ் பண்ண முடியும் நீங்க ஆக்சுவலா. ஏன்னா பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபின்னு பார்க்கும்போது it must not be more than 8 to 9% மேல இருக்கக்கூடாது. ஆனா இப்ப போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 14 to 15% கிட்ட போயிட்டு இருக்கு. அதை தான் வந்து நிறைய வல்லுநர்களும் cag எல்லாருமே இதை காஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆக்சுவலா. இது வந்து சரியான போக்கல்லன்றதான் வந்து என்னோட நிறைவு கருத்தா பதிவு பண்றேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.